கல்லாவும் பார்க்க வேண்டும், கடவுளாக பார்க்க வேண்டும். மரமாக பார்க்க வேண்டும், இறைவனாக பார்க்க வேண்டும். ஆனால் இப்போ அங்கே போனால் டிஸ்ட்ராக்ஷன் நிறைய இருக்குது. அந்த அந்த இடம் இடத்துல அந்த விஷயத்தை செய்யறதுக்காக ஒரு ஏற்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க. நைட்டு வராரு, வந்து பார்த்தா அந்த சாமியை தீயில போட்டு எரிச்சு குளிர் காஞ்சிட்டு இருக்காரு. அவருடைய அவர் ரொம்ப மரியாதை கொடுக்கிற தந்தையின் அவருடைய அப்பாவோட ஃபோட்டோ நான் பிரிண்ட்டு போட்டு வந்து ஒரு வீட்டு முன்னால் கீழே போட்டு மிதிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். கோவில், மசூதி, சர்ச் சர்ச் இதெல்லாம் வந்து சர்ச் இதெல்லாம் எதுக்கு இருக்குன்னு நான் புரிஞ்சுக்க. வழிபாட்டு தலங்கள் எதுக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் இறைவன் இருக்கிறான்னு இல்லை. பூமி தன்னை தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருதுன்னு சொல்லும்போது நமக்கு உண்மையிலேங்க அறிவுள்ளவங்க, சிந்திக்கிறவங்க, எனக்கு தோணுச்சு. வாழ்க வையகம். நண்பர்களே, உருவ வழிபாடு சரியா தவறா அப்படின்னு சிந்திக்கலாங்க. உருவ வழிபாடு சரி தவறு அப்படின்னு மேலோட்டமாக சொல்ல முடியாதுங்க. அதாவது புரிந்து கொண்டு உருவ வழிபாடு செய்தால் சரி, புரியாமல் செய்தால் தவறுன்னு சொல்லலாம். தவறுன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை புரிஞ்சு செய்யறது சரி, புரியாமல் செய்யும் பொழுது தவறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி சொல்லலாம். உதாரணங்க, ஒரு நபர் காலையில் உட்காந்துட்டு ஒரு மரக்கட்டை வச்சுட்டு உட்காந்துருந்தாராமா. மரக்கட்டை. ஒருத்தர் நடந்து போயிருக்கிறாரு. என்னப்பா கையிலன்னு கேட்டிருக்காரு. மரக்கட்டைப்பா அப்படின்ட்டு இருக்காரு. அந்த பக்கம் போயிட்டார். உட்காந்து உளி எடுத்து ஒரு ஒரு இறைவனை செய்கிறார் சுவாமி. அது புத்தர்னு வச்சுக்கோங்களேன். புத்தரோ என்னமோ ஒரு இறைவன், அவருக்கு பிடிச்ச ஒரு இறைவனை செய்கிறார். செஞ்சுட்டு வச்சுட்டு உட்காந்துருக்காரு. திரும்ப சாயந்தரம் வராரு. என்னப்பா அங்கே இருக்கு, அந்த கட்டை எங்கே வச்சுருக்கேன்னு. இது கட்டை இல்லை சாமின்னு இருக்காரு. காலையில் போகும்போது மரக்கட்டைன்னு சொன்னேன். ஆமாங்க மரக்கட்டையாக இருந்துச்சுங்க, நான் உருவமெல்லாம் கொடுத்துட்டேன், இப்போ சாமி அப்படிங்கிறாரு. அப்படியா வாப்பா கும்பிட்டு போங்கிறாரு. இவர் வந்து கும்பிட்டு போகிறார். காலையில் கட்டையாக இருந்துச்சு, இப்போது மரத்துக்கு உயிர் கொடுத்துட்டார், செதுக்கிட்டார், போயிட்டார். நைட்டு வராரு. வந்து பார்த்தா அந்த சாமியை தீயில போட்டு எரிச்சு குளிர் காஞ்சிட்டு இருக்காரு. என்னப்பா சாமியை போய் எரிச்சிட்டாருன்னு. அது சாமி இல்லைப்பா கட்டை அப்படிங்கிறார். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கல்லை கல்லாவும் பார்க்க தெரியணும், சா கடவுளாவும் பார்க்க தெரிஞ்சா நீங்க ஞானி. என்னப்பா கல்லை போய் கும்பிட்டுருக்கீங்க அப்படிங்க அஞ்ஞானி. ஹே சாமிப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓவராக பில்டப் கொடுத்தீங்கன்னா அஞ்ஞானி. புரிஞ்சுங்களா? என்னப்பா சாமி தூக்கி கீழே வச்சிட்டீங்க, என்ன சாமி மிதிக்கிறீங்க? புரிஞ்சுக்குங்க. கல்லாவும் பார்க்கணும், கடவுளாகவும் பார்க்கணும். உங்களால் ஒரு உருவ வழிபாட்டை மரமாகவும் பார்க்க தெரியும், சாமியாகவும் பார்க்க தெரியும்னா நீங்கள் ஞானி. புரிஞ்சுக்குங்க. புரிதல் தாங்க ஆன்மீகம். புரியாம அப்படியே ஏய் உருவ வழிபாடெல்லாம் கூடவே கூடாது, அது எப்படி கல் எப்படி சாமி ஆயிரும் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. புரிஞ்சுங்களா? அதை கல்லா, ஆமாங்க கல்லு தாங்க, அது கல்லு தான். நான் இறைவனை ஞாபகப்படுத்துவதற்காக உருவம் செய்து வைத்திருக்கிறேன். புரிந்து கொண்டு வணங்கினால் நீங்கள் ஞானி. கல்லை வணங்குறது இல்லை, கல் என்ற ரூபத்தில் இருக்கும் இறை உருவத்தை நினைத்து இறைவனை வழிபடுவதற்கு நம்ம ஒரு ஹெல்ப் அந்த உருவத்தை எடுத்துக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டு நீங்க சாமி கும்பிடுங்க, நீங்க ஞானி. இந்த கல்லு தாங்க கடவுள் நினைச்சீங்கன்னா ஞானி. இது வெறும் கல்லு தாங்கன்னு சொன்னா ஞானி. உருவ வழிபாடு தவறு என்பதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். ஆனால் உருவ வழிபாடு மட்டும்தான் சிறந்தது என்பதையும் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். உருவ வழிபாடு தவறு என்று சொல்பவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு புரிதல். ஒருத்தர் சொல் உருவ வழிபாடு தப்பு அப்படிங்கிறார் அப்படின்னு வச்சுங்களேன். அங்கே ஒன்றும் சாமி இல்லைங்கிறான்னு வச்சுங்களேன். அவருடைய அவர் ரொம்ப மரியாதை கொடுக்கிற தந்தையின் அவருடைய அப்பாவோட ஃபோட்டோ நான் பிரிண்ட்டு போட்டு வந்து ஒரு வீட்டு முன்னால் கீழே போட்டு மிதிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன சொல்லுவார்? யோ என்னையா எங்கள் அப்பா மிதிக்கிறே அப்படிம்பாரா இல்லையா? அப்பாவோட ஃபோட்டோ போட்டு புரிச்சு புரிக்கா சொல்கிறேன் நான். என்ன சொல்லுவார்? ஏய் கண்டுபிடிக்க வருவாரா இல்லையா? எவ்வளோ தில்லு இருந்தால் எங்கள் அப்பாவை ஃபோட்டோ போட்டு மிதிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கேட்பாரா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இப்போ உருவ வழிபாடு கூடாதுன்னு சொல்கிற ஒரு நபர் அவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச அம்மாவோ ஒரு படம் அம்மாவுடைய புகைப்படத்தை எடுத்து நான் ஃபோட்டோ எடுத்து சோபா கீழே வச்சு கால் வச்சு உட்காந்துருக்கிறது வீட்டுக்கு வராரு. ஹேய் கோவம் வருமா இல்லையா? என்ன தைரியம் இருந்தால் எங்கள் அம்மாவோட புகைப்படத்தை நீ பிரிண்ட் எடுத்து காலு கீழே போட்டு உட்காந்துருக்கேன்னு கேட்பாரா இல்லைங்களா? அப்போ நான் என்ன கேட்குறேன், யோ இது பிரிண்டியா அவங்க அம்மாயா அப்படின்னு கேட்டால் என்ன வரும் அவருக்கு? அதுக்கு வெறும் வேற ஏதாவது பிரிண்ட் போட்டுக்க வேண்டியதானே, எங்கள் அம்மாவோட படத்தை போட்டேன் ஏன்னு கேட்குறாரா இல்லையா? அப்போது அம்மாவுடைய படத்தை பிரிண்ட் எடுத்துட்டா அந்த பிரிண்ட் அம்மாவா பார்க்குறாங்க இல்லையா? இதுதான் உருவ வழிபாடு.
இது எப்ப புரியுதோ உருவ வழிபாடு தவறு என்று கூற மாட்டார்கள். அதே சமயத்தில் உருவ வழிபாடு மட்டுமே சிறந்தது என்று கூற மாட்டார்கள். அதாவது இணை வைப்பது தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவனுக்கு இணையா வேறு எதுவுமே இல்லை. அப்போ உருவத்தை வைக்கிறது, இறைவனுக்கு பொதுவாக உருவத்தை வைக்கிறது வந்து இணை வைக்கிறது, இது தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, உங்க கருத்தை நான் ஆதரிக்கிறேன். உங்களுக்கு அதுதான் சரின்னு பட்டா நீங்க இருக்கு இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு கேள்வி, இணைய வைத்தல் தவறு என்று கூறும் நபர்கள், உருவ வழிபாடு தவறு என்று கூறும் நபர்கள், உங்கள் திருமணத்தில் புகைப்படம் எடுக்காதீர்கள். எடுத்து அதுவும் தவறு தான். அப்போ ஃபோட்டோ பார்த்துட்டு அந்த கல்யாணத்தில் எடுத்த ஃபோட்டோ, அப்போ ஞாபகப்படுத்துறதுக்காக ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கீங்களா இல்லையா? அந்த மாதிரி உருவத்தை வச்சு ஞாபகப்படுத்திட்டு இருக்காங்க. இது எப்படி தவறாகும்? உருவ வழிபாடு கூடாது என்று சொல்பவர்கள் செல்ஃபி எடுக்கவே கூடாது. நீங்கள் உண்மை, நீங்கள் மட்டும்தானே உண்மை. உங்களுக்கு ஒரு இன்னொரு டூப்ளிகேட் எதுக்கு உருவாக்கணும்? செல்ஃபி எடுத்து எதுக்கு அனுப்பணும்? நீங்கள் நீங்கள் வேணா போங்க, செல்ஃபி அனுப்பக்கூடாது. புரிஞ்சுக்கிறக்கா பேசிகிட்டு இருக்கேங்க. அது என்ன சொல்ல வரேன்னா, அப்போது எல்லா இடங்களிலும் இறை இணை வைப்பது தவறு தானே? புரிஞ்சுக்கா பேசிகிட்டு இருக்கேன். எனவே நான் என்ன சொல்ல வரேன்னா, பல பேர் உருவ வழிபாடு தவறு என்று ஆணித்தரமாக கூறுகிறார்கள். இதை நான் ஒத்துக்கொள்ளவில்லை. சில பேர் உருவ வழிபாடு மட்டும்தான் சிறந்ததுன்னு சொல்றாங்க, அதையும் ஒத்துக்க மாட்டேன். புரிஞ்சுங்க, என்ன சொல்ல வரேன்னா, கல்லாவும் பார்க்க வேண்டும், கடவுளாக பார்க்க வேண்டும், மரமாக பார்க்க வேண்டும், இறைவனாக பார்க்க வேண்டும். இந்த புரிதலுக்கு பேர் தான் ஆன்மீகவாதிகள். ஒரு குறிப்பிட்ட கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள் மதவாதிகள். கட்டுப்பாட்டை மீறி ஹோலா திங்க் பண்ணும்போது ஆன்மீகவாதிகள். எனவே எனது கருத்து, மீண்டும் சொல்கிறேன், இது எனது கருத்து, உருவ வழிபாடு தவறல்ல. ஆனால் அந்த உருவத்திற்குள் தான் இறைவன் இருக்கிறது நம்பினால் அது உங்கள் முட்டாள்தனம். ஆமாங்க. எனவே சிந்தியுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அப்போ உங்க குழந்தை ஒன்று இருக்குது, அதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக புரிய வைக்க முடியாதா? அப்போ என்ன பண்ணணும்? இதாங்க சாமி அப்படின்னு சொல்லி கொடுங்க, தப்பு இல்லை. ஏ சாமி கும்பிடு அப்படிங்கிறோம், உருவத்தை பார்த்து கும்பிடுது. கும்பிட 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 அதுக்கு அறிவு வருது ஒரு நாளைக்கு. ஆமாம், அதுதானே சாமின்னு சொன்னேன், அது மரம் தானே, அது கல் தானே அப்படின்னு ஒரு நாள் ஞாபகம் சொல்லும். அப்போ சொல்லணும், அது கல்லு தான். இறைவனை நினைப்பதற்காக நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், ஒரு உருவம் அப்படி சொல்லித் தரணும். புரிஞ்சுக்குங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறு வயதில் ஸ்கூலில் படிக்கும்போது நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா, சூரியன் கிழக்கில் உதிக்கிறது மேற்கில் மறைகிறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சன் ரைஸ் ஆகிற இடம் ஈஸ்ட்டு, சன்செட்டு வந்து வெஸ்ட்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆரம்பத்தில் நம்ம அதுவே படிச்சிருப்போம். சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு, சூரியன் மறையும் திசை மேற்குன்னு நம்ம மனப்பாடம் பண்ணி எழுதி மார்க்கெல்லாம் வாங்கியிருப்போம். திடீர்னு ஒரு நாள் பூமி தன்னை தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருதுன்னு சொல்லும்போது நமக்கு உண்மையிலேங்க அறிவுள்ளவங்க, சிந்திக்கிறவங்க, எனக்கு தோணுச்சு, அப்போ சூரியன் உதிக்கவும் இல்லை, மறையவும் இல்லை, பூமி சுத்துவதால் நமக்கு அப்படி ஒரு தோற்றம் உண்டாகிறதுன்னு தோணுச்சா இல்லையா? ரெண்டாம் கிளாஸ் பாடத்துல சூரியன் உதிக்கும் திசை கிழக்குன்னு எழுதி வச்சிருக்காங்க. பத்தாம் கிளாஸ் பாடத்துல சூரியன் பூமி தன்னைத்தானே சுத்திட்டு சூரியன் சுற்றி எழுதி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டென்த்து வந்து அறிவு வந்துடுச்சு. அதுக்காக அது பொய்யா? சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு தான், அதுல பொய்யெல்லாம் இல்லை. ஆனா சூரியன் உதிப்பதும் இல்லை, மறைவதும் இல்லை, பூமி சுத்துவதால் அப்படி தோற்றுகிறதுங்கிறது அட்வான்ஸ்ல புரிஞ்சுக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி இதா சாமி கும்பிடு அப்படிங்கிறது எப்படின்னா, சூரியன் உதிக்கும் திசை கிழக்குன்னு சொல்லித்தர மாதிரி. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா புரிஞ்சோன்ன, ஆமா இல்ல இது வெறும் கல்லு தானே அப்படின்னு புரியும் பொழுது அதுக்காக கும்பிடாம இருக்கிறது இல்லை. முதல்ல புரியாம கும்பிட்டுருந்தோம், புரிஞ்சு கும்பிட்டுருக்கோம், அவ்வளவுதான் வித்தியாசம். புரிதலே ஆன்மீகம். ஒரு கட்டையை கட்டையா பார்க்கணும், மரக்கட்டைன்னு சொல்லணும். நாளைக்கு அதை வச்சுக்கிட்டு ரெண்டு சாமின்னு கும்பிடணும், மறுபடியும் கட்டையை எரிக்கலாம். புரிஞ்சுங்களா? புரிதல் ஆன்மீகம். அது புரியாம பல பேர் இருக்கிறனால மற்றவங்க என்ன பண்றாங்கன்னா அது தப்பு தப்புங்கிறாங்க. இப்படி எல்லாமே புரிதல் தாங்க. இறைவன் என்பது புரிதல். புரிந்து கொள்ளுங்கள். புரியறதுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் தான் ஆன்மீகம். அதனால என்னை பொறுத்தவரை உருவ வழிபாடு தவறல்ல. அதே சமயத்தில் அந்த உருவத்தில் தான் இறைவன் இருக்கிறது என்று சொல்வதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். புரிந்து கொண்டு நீங்கள் வாழும் பொழுது முரண்பாடுகள் இருக்காது. இந்த வழிபாட்டு தலங்கள், கோவில், மசூதி, சர்ச் சர்ச் இதெல்லாம் வந்து சர்ச் இதெல்லாம் எதுக்கு இருக்குன்னு புரிஞ்சு. வழிபாட்டு தலங்கள் எதுக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் இறைவன் இருக்கிறான்னு இல்லை. நீங்க பாத்ரூம்ல உட்காந்துட்டு இறைவனை வேண்டலாம், புரிஞ்சுக்கங்க. வழிபாட்டு தலங்கள் எதுக்குன்னா இறைவனை கும்பிடுவதற்கு ஒரு ஃபெசிலிட்டி. உங்க வீட்டுல சமையல் ரூமு, பாத்ரூமு, பெட்ரூம்னு இருக்கா இல்லையா? வரும் விஷயத்துக்கு வரேன். உங்க வீட்டு பாத்ரூம்குள்ள கடுகு சீரகமெல்லாம் அடுக்கி வச்சிருக்கீங்களா? ஒரு வேளை எங்க வீட்டு பாத்ரூம்க்கு வரீங்க, அங்கே ஒரு ஷெல்ஃப் வச்சுக்கிட்டு கடுகு சீரகம் வெந்தயம் அடுக்கி என்ன சொல்லுவீங்க? யோ லூசாயா நீ, பாத்ரூமில் போய் எதுக்கு அடிக்க வச்சு கேட்பீங்களா இல்லையா? யோசிச்சு பாருங்க, சிந்திங்க. சமையல் ரூமில் போய் இந்த பாத்ரூம் கழுவுற ஒரு பொருளை கொண்டு போய் வச்சுருந்தோம், இதாங்க இங்கே வச்சிருக்கேன்னு கேட்பீங்களா இல்லையா? சிந்திங்க. புரிஞ்சுது என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுங்களா? பாத்ரூம் அப்படின்னா என்னென்னா, அங்கே எதுக்கு போவோம்? ஒன்றுக்கு ரெண்டுக்கு போவோம். அப்போ அதுக்கு தேவையான பக்கெட்டு, மக்கு, டிஷ்யூ பேப்பர் வச்சுருப்போமா இல்லையா? சோப்பு வச்சுருப்போமா இல்லையா? அங்கே போய் சீரகத்தை வச்சுருப்போமா? சமையல் ரூமில் வேறு ஏதாவது புரிஞ்சுக்க புரி சமையல் ரூம் என்னென்னா, சமை சமையல் ரூமில் யாராவது நடுவில் பெட்டு போட்டிருந்தா என்ன சொல்லுவீங்க? என்னங்க இங்கே வந்து பெட் இங்கே தூங்குங்க அப்படின்னு சொல்லுவீங்க. சமையல் ரூமில் தூங்க சொல்லுங்கன்னு கேட்பீங்களா இல்லையா? சிந்திங்க.
அப்போ பெட்ரூம் என்பது என்னவென்றால் அது படுப்பதற்கு, தூங்குவதற்காக ஃபெசிலிட்டி செய்யப்பட்ட ஒரு அறை. பூஜை ரூம் என்பது இறைவனை நாம் கும்பிடுவதற்காக அதுக்கான ஃபெசிலிட்டி. அங்கே விபூதி, அங்கே குங்குமம், இல்லை அங்கே வந்து உங்களுக்கு தொழுகிறதுக்கான ஒரு மேட்டு, குல்லா, கிறிஸ்துவர்னா அங்கே ஒரு மெழுகுவர்த்தி, அந்த மாதிரி அவங்கவங்க மதத்தில் இறைவனை கும்பிடுவதற்கு ரூம் வச்சுருக்கோமா? தொழுகை அறை, ப்ரேயர் ரூம், பூஜை அறை. அப்போ அங்கே கும்பிட்றோமா இல்லையா? சமையல் ரூமில் சமையலுக்கான பொருள்களை ஃபெசிலிட்டி வச்சுருக்கிறோம், பெட்ரூமில் பெட்ரூம்க்கான ஃபெசிலிட்டி வச்சுருக்கோம். அதே மாதிரி கோயில் என்பது, சர்ச் சர்ச் என்பது, மசூதி என்பது, அது மாதிரி வழிபாட்டு தலங்கள் அப்படின்னா என்னன்னா, ஊர் என்ற வீட்டில் பூஜை அறை தான் கோவில். அப்போ அங்கே தான் இறைவன் இருக்காருன்னு இல்லை, இறைவனை அங்கே போகும்போது அதுக்குன்னே போகிறோம் ஸ்பெஷலாக. ஆக்சுவலாக எங்கே வேணாலும் நீங்கள் நீங்கள் எங்கே வேணாலும் இறைவனை எப்போனா நினைக்கலாங்க. வழிபாட்டு தலத்தில் தான் போய் நினைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஒரு வினாடி இந்த இடத்துல நீங்கள் இறைவனை வேண்டலாம். இது ஞானிகள். அப்போ வழிபாட்டு தலங்களுக்கு எதுக்கு போகிறோம்னா அந்த அந்த வேலைக்காக போகிறோம். அங்கே போனால் அது ஒன்று தான் பண்ணணும் அப்படிங்கிறக்காக போகிறோம். ஆனால் இப்போ அங்கே போனால் டிஸ்ட்ராக்ஷன் நிறைய இருக்குது. அந்த அந்த இடம் இடத்துல அந்த விஷயத்தை செய்கிறக்காக ஒரு ஏற்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் வழிபாட்டு தலங்களில் தான் இறைவன் இல்லை. நாம் இறைவனை சிந்திப்பதற்கு, யோசிப்பதற்கு, பிரார்த்தனை செய்வதற்கு, அது சம்பந்தப்பட்ட மனநிலைக்கு வருவதற்கான ஒரு ஏற்பாடு தான் வழிபாட்டு தலம் என்று புரிந்து கொண்டு போகலாமே தவிர, அங்கே போனாதான் இறைவன் நமக்கு உதவி செய்வார், நான் கோயிலுக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு, ம் இறைவன் உதவியே செய்ய மாட்டேன் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இறைவனை பற்றி சிந்திப்பதற்காக, பிரார்த்தனை செய்வதற்கான ஒரு இடம். எனவே உருவ வழிபாடு என்பது சரியா தவறா என்பது நமது எண்ணங்களை பொறுத்திருக்கிறது. புரிந்து கொண்டு வழிபாட்டு வழிபட்டால் தவறல்ல என்பது எனது கருத்து.